அன்னை மகாலட்சுமி வந்து பார்த்திங்கன்னா குறை வறுமை என்பதற்கு எதிராக வளம் செழிப்பு என்னும் மகா சக்தியாக எட்டு வடிவத்தில் அவதரித்தவள். அப்படி எட்டு வடிவில் அவதரித்த அன்னை மகாலட்சுமி அறிவு ஞானம் இவற்றின் வடிவமாக இந்த மண்ணுலகில் இன்னும் நமக்கு அருள் செய்து வரும் ஓர் அற்புத தலத்தை பற்றிய பதிவு இது. அறிவு குறைபாடு உள்ள குழந்தைகளை உடைய பெற்றோர்கள் உங்கள் குழந்தையை இந்த தலத்திற்கு ஒரு முறையாவது அழைத்து சென்று வாருங்கள் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். கணித மேதை என்று சொல்லுவதை விட கணித ஞானி என்று சொல்லுவது அவருக்கு பொருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட கணித ஞானி ராமானுஜம் அவர்கள் இந்த தலத்தின் அன்னையின் தீவிர பக்தர். ராமானுஜம் அவர்களுக்கு கனவில் கணித சூத்திரங்களுக்கு இந்த தலத்தின் அன்னை பலமுறை விடை தந்துள்ளார். கனவில் கிடைக்கும் விடைகளுக்கு எந்த நேரமாக இருந்தாலும் எழுந்து விடை எழுதுவது அவருடைய வழக்கம். தேர்வு எழுதவிருப்பவர்கள் யாருக்கெல்லாம் கல்வியில் மேன்மை பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் அன்னையின் அருள் நிரந்தரமாக நிலைத்து நிற்க இந்த தலத்தின் தொடர்பு மிக மிக முக்கியம். உங்கள் ஞானத்தை மீட்டு வளம் தரும் இந்த தலம் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள நரசிம்மர் ஆலயத்தில் உள்ள அன்னை நாமகிரி தாயார். அன்னை மகாலட்சுமியின் எட்டு வடிவங்களில் ஒன்றான ஞானத்தை தரக்கூடிய வித்யாலட்சுமி இங்கே நாமகிரி தாயார் என்னும் பெயரில் மறைந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அனைவரும் இவ்வாலயம் சென்று அருள் பெற வேண்டுகிறேன். நன்றி.